பூச்சியே சாப்பிடாத கொக்கை நாம் பூச்சி சாப்பிடுவதாக சொல்லி இருக்கிறோம். என்ன விஷயம்னா, பூச்சி சாப்பிடுகிற கொக்கு உண்ணி கொக்கு. நீங்க நம் குழந்தைகளை பார்த்தால் மாட்டோடு மாட்டாக, ஆட்டோடு ஆட்டாக காடுகளில் யானைக்கு பின்னால் அலைவதற்கு பேர் உண்ணி கொக்கு. அது அது இந்த மாடு நடக்கையில், காட்டில் யானை நடக்கையில், அதன் காடுனுடைய அந்த நடக்க நடக்க காலில் இடறுகிற பூச்சிகளை சாப்பிடுகிற கொக்கு, அதனுடைய அழகு மஞ்சள் நிறத்தில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இவர் சொன்ன முதல் கொக்குனுடைய அழகு கருப்பு வண்ணத்திலே இருக்கும். பெரிய கொக்கு, சிறிய கொக்கு என்று நம்மிடத்திலே இரண்டு கொக்குகள் இருக்கிறது. அவை குளத்தில் நீர் வற்றும் வரை குளத்தில் இருந்து சேராகும் வரையிலும் சாப்பிட்டு விட்டு சேரில் கிடைக்கிற நல்ல அதெல்லாம் சத்துக்களை சேகரித்து வைத்து விட்டு அடுத்த மழை வரையும் காத்திருந்து மழை வந்தால் மீண்டும் மீன் சாப்பிடுகிற பழக்கம் கொண்டவை. அவை பூச்சிகளை சாப்பிடாது.